அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 18/3/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:21, சூரிய லக்னம் மீனம். உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் காணப்படும் நேர்மறையான எண்ணம் காரணமாக இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் எடுக்கும் முடிவுகள் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய போக்கில் இருக்கக்கூடிய உறுதி காரணமாக நீங்கள் இன்று சிறப்பாக பணியாற்றுவீங்க. உங்கள் துணையிடத்தில் சிறந்த உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீங்க. உங்கள் துணையுடனான உறவுல நல்லிணக்கம் காணப்படலாம். அதிக பணம் சம்பாதிப்பீங்க. கையில் இருக்கக்கூடிய பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்காக நீங்கள் செலவு செய்வீங்க. உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமாக காணக்கூடியதாக இருக்கு. சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது அவசியம். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். பணியின் போது சில ஏமாற்றங்களையும் தடைகளையும் நீங்கள் சந்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சக பணியாளர்களுடனான தொடர்பு உங்களுக்கு நல்ல முறையில் இருக்காது. உங்கள் துணையிடத்தில் சூடான ஒரு வாக்குவாதம் செய்ய வாய்ப்பு இருக்குது. இதனை தவிர்க்க வேண்டியதும் நட்பாக இருக்க வேண்டியதும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் இன்று செலவினங்களை தவிர்க்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்துவதும் சிறந்தது. உங்களின் உற்சாகமான போக்கு காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைந்திருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேணும். உங்களுடைய செயல்களில் கவனம் தேவை. இன்று நீங்கள் பதட்டப்படுவதை தவிர்க்க வேண்டும். பணியில் உங்கள் சக பணியாளர்களால் சில தொல்லைகளை நீங்கள் எதிர்கொள்வீங்க. பொறுமையாக பணிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். தகவல் பரிமாற்ற குறைபாடு காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வேறுபாடுகளை சரி செய்து கொள்ள வேண்டியது நல்லது. பணப்பற்றாக்குறை காணப்படும். இன்று அதிக செலவுகள் காணப்படலாம். உங்களுடைய தேவைகளை சமாளிக்க நீங்கள் பணம் கடன் வாங்கக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்காது. முதுகுவலி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய மனதில் குழப்பம் காணப்படும். இதனால் நீங்கள் அமைதியை இழப்பீங்க. பிரார்த்தனை மற்றும் இசை கேட்பதற்கு நேரம் ஒதுக்குவதன் மூலம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணியில் சில சவால்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நிறுவனத்தில் முதன்மை வகிக்க நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் இருந்து தனித்திருப்பது போல உணர்வீங்க. இதனால் வெறும் உணர்வு மட்டுமே, உண்மையில் உங்கள் துணை உங்களிடம் அன்பாக இருப்பாங்க. பணவரவு குறைந்து காணக்கூடிய நாள். பண விஷயத்தை கையாளும் போது நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியது நல்லது. தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான ஒரு நாளாக இருக்குது. உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் எளிதில் மகிழ்ச்சி பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. கடின உழைப்பின் மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பணிகளை நீங்கள் ஆற்றும் பொழுது எளிதாக செய்ய வேண்டியதும் பணி சார்ந்த முறையில் பணியாற்றுவதும் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் தகவல் பரிமாற்றத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. இன்று நீங்கள் தைரியமான ஒரு மனநிலையில் இருப்பீங்க. இது உங்களுக்கு ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான நாளாக இருக்கு. நம்பிக்கையுடன் சரியான போக்கில் உங்களுடைய செயல்களை செய்வது சிறந்தது. பணிகள் அதிகமாக காணப்படலாம். சக பணியாளர்களின் நல்லுறவு காணப்படாது. உங்களுடைய அணுகுமுறையில் மாற்றிக்கொள்ள வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பிப்பீங்க. ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் இத்தகைய போக்கை நீங்கள் தவிர்ப்பதும் நல்லது. பொறுப்புகளும் செலவுகளும் அதிகமாக காணப்படுவதன் மூலம் இன்று உங்களுக்கு நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. இன்று குறைந்த அளவு ஆரோக்கியமே காணப்படலாம். உயர் அழுத்தம் காரணமாக அமைதியின்மை காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான நாளாக இருக்கு. உங்களுடைய முயற்சிகளால் வெற்றி பாதையே நீங்கள் கடினமாக உணர்வீங்க. தியானம் அல்லது யோகா மேற்கொள்வதன் மூலம் பதட்டத்தில் இருந்து விடுபடலாம். பணியை பொறுத்தவரை சற்று சரிவு நிலை காணப்படலாம். இன்று அதிக பொறுப்புகளை கையாளுவதன் காரணமாக சில வசதிகளை நீங்கள் அனுபவிக்க இல்லாத நிலை ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு வளர்ச்சிகரமாகவும் சுமாராகவும் இருக்கும். ஆன்மீக விஷயங்களுக்காக நீங்கள் செலவு செய்யலாம். மனதில் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். இதனை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவதும் இத்தகைய உணர்வு உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தோள்களில் எரிச்சல்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதை தவிர்க்க வேணும். அதன் மூலம் உங்களுடைய ஆரோக்கியத்தை உங்களால் பராமரிக்க முடியும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று இழப்பிற்கான சாத்தியம் உள்ளது. எனவே கவனமாக இருக்க வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலும் திருப்தியும் அளிக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். பணிகளின் தாமதம் உங்கள் மேலதிகாரிகளின் கவனத்திற்கு எடுத்து செல்லப்படும். உங்களுடைய மனதில் அகந்தை போக்கு காணப்படலாம். உறவின் நல்லிணக்கத்தை பேண இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது. பதட்டம் மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அனைத்து செயல்களுமே குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. பணிகளை நம்பிக்கையுடன் நீங்கள் மேற்கொள்வீங்க. புதுமையான கருத்துக்கள் மூலம் நீங்கள் வளர்ச்சி காண்பிப்பீங்க. உங்கள் துணை இடத்துல சிறந்த முறையில் தொடர்பு கொண்டு இருப்பீங்க. இது உங்கள் வீட்டில் நடக்க இருக்கும் ஒரு சுப நிகழ்ச்சி பற்றிய உங்கள் துணையிடத்தில் கலந்தோசிக்கக்கூடியதாக இருக்குது. உங்களின் நிதி சம்பந்தமான விருப்பங்கள் நிறைவேறும். இன்று அதிக பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களில் காணக்கூடிய மன வலிமை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, வலுவான திறமைகளை வளர்த்து கொள்வீங்க. இதன் மூலம் வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். கடின உழைப்பு மற்றும் உறுதி மூலம் வெற்றி பெறுவீங்க. கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக மேற்கொள்ளலாம். வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. உங்கள் துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய அளவு பணம் காணப்படலாம். உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடலாம். இது உங்களுக்கு லாபத்தை தரும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் காணப்படும் புத்துணர்ச்சி காரணமாக இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சவால்கள் நிறைந்திருக்கும் என்பதால் எதையுமே நீங்கள் பொறுமையாக கையாள வேண்டும். இசை மற்றும் பொழுதுபோக்கு விஷயத்தில் பங்கு கொள்வதன் மூலம் இதன் மூலம் உங்களுக்கு பலன்கள் அடையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணிகளை பொறுத்தவரை நீங்கள் சில போராட்டங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பதில் சில பிரச்சனைகள் உங்களுக்கு காணப்படலாம். உங்கள் துணையிடத்தில் கவனமாக தொடர்பு கொள்ள வேண்டும். பதட்ட உணர்வை நீங்கள் உங்கள் துணையிடத்தில் காண்பிக்க நேரிடலாம். இது உறவின் நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடியதாக இருக்குது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு சிறிது வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. தேக ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்திலுமே வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். இது உங்கள் புதிய தொடர்பு மற்றும் நண்பர்கள் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பணிகளை பொறுத்தவரை இன்று திருப்திகரமான ஒரு நிலை காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்தி தரமாக பணியாற்ற வேண்டியதும் நல்லது. அன்பு வையப்பட்ட ஒரு நிலையில் நீங்கள் இருப்பீங்க. இது உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று வரக்கூடியதாகவும் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை வலி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.